பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய பெற்றோர்களே, நமது மாணவர்கள் கல்வியிலே மிக அக்கறையோடு கற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். பல போட்டி பரீட்சைகளிலும் பல திறன்களை வழிகாட்டி சாதனை படைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். ஆனாலும் கூட அந்த வீதாசார அளவில் பார்க்கின்ற பொழுது நமது மாணவர்களின் பெறுபேறுகள் சமூக அடிப்படையில் போதாமல் இருப்பதை நாங்கள் உணர்கிறோம். அதிலும் குறிப்பாக பெற்றோர்களின் தாய்மார்களின் பரீட்சை என்று சொல்லப்படுகின்ற ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சைக்காக தற்பொழுது மாணவர்கள் மிக மும்முரமாக தயாரி தயாராகி கொண்டிருப்பதை நாங்கள் காண்கிறோம். அவ்வாறு தயாராகின்ற மாணவர்கள் அந்த பரீட்சைகளை பெருங்கனவுகளோடு எதிர்கொள்கின்றார்கள். ஆயினும் பல மாணவர்கள் தேர்ச்சி பெற்றாலும் பல மாணவர்கள் அதிலே கோட்டை விட்டு விடுகின்றனர். அந்த கேட்கப்படுகின்ற புள்ளிகளின் அளவை விட குறைந்து விடுகின்றனர். இதற்கு இந்த மாணவர்களுக்கு நமது ஆசிரியர்கள் மிக திறமையான அளவில் போதித்தாலும் கூட இன்னும் சில படி அவர்களுக்கு ஆலோசனைகள், வைத்திய ஆலோசனைகள், அவர்களது உடல் ஆரோக்கியம் பற்றி நாங்கள் பேச வேண்டியிருக்கிறது. குறிப்பாக அவர்களுடைய உள ஆரோக்கியம் பற்றி நாங்கள் கவனம் எடுக்க வேண்டி இருக்கிறது. புலமை பரிசில் பரீட்சையிலே மிகப்பெரிய சித்திகளை பெறக்கூடிய மாணவர்கள் ஓ லெவலில் அல்லது ஏ லெவலிலே கோட்டை விடுவதை நாங்கள் பார்க்கிறோம். புலமை பரிசில் பரீட்சையில் மிக குறைந்த சித்தி பெற்ற மாணவர்கள் பல்கலைக்கழகங்களுக்கு வருவதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். இந்த மாணவர்கள் அந்த பெற்றோர்களின் தூண்டுதலின் காரணமாக அந்த பரீட்சையை மிக சிறப்பாக செய்துவிட்டு அதன் பின்னர் அந்த பெற்றோர்களின் தூண்டுதல் மிக குறைந்து விடுவதால் அதன் பின்னரான அவர்களுடைய கல்வி தொடர்பான நடவடிக்கைகள் குறைந்து செல்வதையும் நாங்கள் அவதானிக்கிறோம். எனவே அது மட்டுமல்லாது மன ரீதியாக பாதிக்கப்படுகின்ற பிள்ளைகள், பல தற்கொலைக்கே முயற்சி செய்யக்கூடிய பிள்ளைகளை கூட நாங்கள் ஐந்தாம் ஆண்டு புலமை பரீட்சை பரீட்சையின் பின்னால் ஃபெயிலானவர்கள் அல்ல, கொஞ்சம் மார்க்ஸ் குறைந்து விட்டது என்றே அந்த நிலைமைக்கு போனவர்களை நான் அவதானித்திருக்கிறேன். எனவே இந்த பிள்ளைகள் தொடர்பான அவர்களுடைய ஆரோக்கியம், அவர்களுடைய மெமரி, ஞாபக சக்தியை கூட்டுதல், அவர்கள் அந்த பரீட்சைக்கு தோற்றுகின்ற பொழுது பதட்ட நிலையற்று பயமற்று எவ்வாறு தோற்றுவது, அவர்களுக்கு பெற்றோர்கள் வழங்க வேண்டிய உதவிகள் என்ன, அவர்களுடைய சைக்காலஜியை நாங்கள் எப்படி பார்க்க வேண்டியிருக்கிறது, அவர்களுடைய கல்வி நடவடிக்கைகளில் அவருடைய ஞாபக சக்தியை தூண்டுவதற்காக என்ன நடவடிக்கைகளை செய்ய வேண்டியிருக்கிறது, அவர்களுடைய தூக்கம், அவர்களுடைய செயற்பாடுகளில் எப்படி கவனம் செலுத்த வேண்டும் என்கின்ற பல்வேறுபட்ட விடயங்களை விடயதானத்திலே மிக நுட்பமான அறிவு கொண்ட ஆளுமைகளை கொண்டு உங்களுக்கு நாங்கள் ஒரு இலவசமான கருத்தரங்கை செய்ய முன்வந்திருக்கிறோம். இந்த பெற்றோருக்கும் ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் எழுத இருக்கின்ற மாணவர்களுக்குமான இந்த கருத்தரங்கு இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் ஜூலை மாதம் நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை நான்கு மணியளவில் எமது மீரா பாலிகா கேட்போர் கூடத்திலே இடம்பெற இருக்கிறது. அதிலே பங்கு பெற்ற விரும்புகின்ற பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளோடு அங்கு பங்கு பெற்று வருமாறு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இதற்கு முன்பதிவுகள் தேவைப்படுகின்றன. ஏனென்றால் அந்த ஹோல் இடம் போதாத ஒரு நிலைமை இருப்பதன் காரணமாக குறிப்பிட்ட பெற்றோரை மாத்திரமே, பிள்ளைகளை மாத்திரமே எங்களுக்கு உள்வாங்க முடியும் என்ற ஒரு சூழலில் அதற்காக முன்பதிவுகளை எதிர்பார்க்கிறோம். எனவே உங்களுடைய முன்பதிவுகளை செய்ய விரும்புபவர்கள் இந்த வீடியோவை பார்க்கின்ற பொழுது என் கீழே இருக்கின்ற லிங்கை கிளிக் பண்ணி உங்களுடைய பிள்ளையுடைய பெயரையும் உங்களுடைய பெயரையும் தொலைபேசி இலக்கத்தையும் எங்களோடு பதிவு செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கான கன்ஃபர்மேஷனை நாங்கள் அந்த குரூப்பை ஃபோன் பண்ணி அனுப்புவோம். அந்த இடத்திலே நீங்கள் இன்ஷா அல்லாஹ் அந்த நிகழ்விலே கலந்து கொண்டு இலவசமாக நடைபெறும் இந்த நிகழ்விலே நீங்களும் உங்களுடைய குழந்தைகளும் பலன் பெற வேண்டும் என்று உங்களை நாங்கள் வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.